பாசிச பாஜகவிடமிருந்து தமிழகத்தில் உரிமையை மீட்க வேண்டும், தமிழகத்தை புறக்கணிக்க விடமாட்டோம் என அனைத்து வாக்குச்சாவடிகளின் முன்பு உறுதிமொழி ஏற்கும் விதமாக பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் நிகழ்வுகள் நடைபெறும் என திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். திருவாரூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியின் பாகநிலை முகவர்கள் இரண்டு பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் ஆலோசனைக் கூட்டம் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பார்வையாளர் வேதரத்தினம், விவசாய தொழிலாளர் அணி தலைவர் மதிவாணன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் தமிழ்நாட்டுக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தமிழகத்தின் மீட்டெடுப்போம், அதாவது நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை அளவுக்கு மறைக்க முடியுமோ மறைக்க முயற்சிக்கும் இந்த பாசிச சக்திகளை வேரோடு களைய வேண்டும் என்பதற்காக இன்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் தமிழகத்தில் அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் சூளுரை ஏற்க அறிவிப்பை கழகத் தலைவர் தெரிவித்துள்ளார்கள். அந்த அறிவிப்பின்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள அத்தனை குடும்பங்களையும் அழைத்து உறுதிமொழி ஏற்க தமிழக முதல்வர் வெளியிட்டுள்ளார்கள். திராவிட இயக்கத்தின் நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் உறுதி ஏற்கப்படும். அதனைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த லட்சக்கணக்கான மக்களை வைத்து உறுதிமொழி எடுக்கப்படும். தொடர்ந்து இருபது, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் கூட்டங்களில் நடத்தி தமிழகத்தில் உரிமை மீட்போம், தமிழகத்தை புறக்கணிக்க விடமாட்டோம் என்பதை உறுதியேற்கும் விதமாக நிகழ்வுகள் நடைபெறும் என தெரிவித்தார்.
இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, அது மாத்திரமல்லாமல் நாளை செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும், அதாவது தமிழகத்தில் உள்ள அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த நாளில் ஒரு சூளுரையை ஏற்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் கழகத் தலைவர் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அந்த அறிவிப்பின்படி ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் மாத்திரமல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள அத்துணை குடும்பங்களையும் அழைத்து அவர்களை வைத்து உறுதிமொழி ஏற்கும் ஒரு நல்ல அறிவிப்பை தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இந்த திராவிட இயக்கத்தின் நிறுவன தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த நாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி சாவடிகளிலும் நடைபெறும் அந்த உறுதியேற்பு என்பது அதனை தொடர்ந்து பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய நிகழ்ச்சி நிகழ்ச்சியான மிகப்பெரிய தொடர்ந்து நடத்தி கொண்டுள்ள அந்த நிகழ்வில் கரூரில் எவ்வளவு முப்பெரும் விழாவில் எத்தனை லட்சம் மக்கள் வருகிறார்களோ அவர்கள் அனைவரையும் வைத்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் மூலம் இணைந்தவர்களை வைத்து எடுத்த உறுதிமொழி எடுக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் தொடர்ந்து இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கூட்டங்களை நடத்தி தமிழகத்தின் உரிமையை மீட்க வேண்டும் நாங்கள் இதுபோல் புறக்கணிக்க விடமாட்டோம் என்பதை உறுதி செய்யும் விதமாக அந்த நிகழ்வு நடைபெறும் என்பதை பெருமையோடு பதிவு செய்கிறேன்.